ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் ஆக்ட்ரஸ் கோமல் ஷர்மா பேசுகிறேன். ரொம்ப thanks உங்கள் விஷஸ், உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ்க்கு ஃபார் my UAE golden வீசாக்காக. My sincere thanks to Dubai government and rulers of Dubai for honouring me with this visa, and my gratitude to ECH Digital, Iqbal Markani sir, for your unwavering support, and for my friend Sulaiman Madilagam for helping me to get this. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து ட்ராவல் பண்ணுவேன் to lot of part of the world, and இது ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ராவல் பண்ணுறதுனாலையும் ப்ளஸ் என்னோடய பேன் இண்டியன் அப்பீலுக்காகவும், because of my global அப்பீல்னால எனக்கு இந்த வீசா வந்து கொடுத்தாங்க. ஸோ ரொம்ப thanks for that. And இன்னும் பெருமையாக இருந்தது, எனக்கு வீசா கிடைக்கும்போது நம்ம தலைவருக்கும் வீசா கிடைச்சதுன்னு ஒரு குட் நியூஸ் வந்தது. ஸோ ரொம்ப இது என்னோடய வீசா கிடைச்சதுக்கு அது டபுள் ஹாப்பினஸ்ஸாகவும் இருந்தது. ஸோ ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள் தலைவர் உங்களுக்கு இந்த கோல்டன் வீசாக்காக. இப்படியே உங்களோட அன்கண்டிஷ்னல் லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. ரொம்ப நன்றி.